எல்லாருக்கும் அக்ரிடெக் யூடியூப் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா John Deere 5042 டிங்க. அதோடு சேர்ந்து உங்களுக்கு ஒரு 48 பிளேடு ரொட்டவேட்ரு ப்ளஸ் உங்களுக்கு கோமதி பேலருங்க. எல்லாம் தாங்க செட்டாக சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னுட்டு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த John Deere 5042D இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2014 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 42 ஹெச்பி. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2014 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 42 ஹெச்பிங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கில் வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பர் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டி செல்ஃப் கண்டிஷனில் இருக்குங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கியர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமான கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. ஏன்னா நீங்கள் இன்சூரன்ஸு பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு உங்களுக்கு லோன் ஆப்ஷனும் இருக்குங்க. இந்த வண்டி மட்டும் இல்லைங்க, இந்த வண்டியோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு 48 பிளேடு மேசியோ ரொட்டவேட்டருங்க. ரொட்டவேட்டரோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2019 மாடலுங்க. லைட் வெயிட்டுங்க. இது மட்டும் இல்லாமல் இதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு கோமதி பேலருங்க. கோமதி பேலரோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2020-21 மாடலுங்க. இது உங்களுக்கு மூணு தாங்க செட்டாக சேல்ஸ் வந்திருக்குது. இது மூணு இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. இந்த டிராக்டர் John Deere 5042 plus உங்களுக்கு 48 பிளேடு ரொட்டவேட்ரு ப்ளஸ் Gomathi baler இது மூணு சேர்ந்து ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5,15,000 கேட்குறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். இந்த tractor plus Gomathi baler plus rotavator வேணுங்கிறவங்க கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்துலையும் இந்த வீடியோட லாஸ்ட்லையும் கொடுத்துருக்குங்க. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் வண்டியோட book, baler condition, rotavator condition எல்லாத்தையும் தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.